Hi friends, welcome to Bhavani aari creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிசைன் தான். ஸோ இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கஸ்டமர் வந்து ஒரு டிசைன் கொடுத்துருந்தாங்க, இதே மாதிரி தான் சேம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு வந்து இது மேரேஜ் ப்ளவுஸு. ஸோ ரொம்பவும் அவங்க வந்து காஸ்ட்லியாக போட மாட்டாங்க, கொஞ்சம் வந்து கஷ்டப்படுறவங்க தான். அதனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதில் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் போட்டிருக்கேன். ஆனால் நான் ரேட்டு கம்மியாக வாங்கியிருக்கேன். ஆனால் இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்க, நான் வெளியில் நிறையா வாங்குவேன் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவங்களுக்கு எவ்வளோ பண்ணி கொடுத்தனும் நான் சொல்கிறேன். ஸோ ஏன்னா ரெண்டுமே தெரியணும்ல உங்களுக்கு. இப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸு அவங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க அப்படின்றதுனால கொஞ்சம் கம்மியாக பண்ணி கொடுத்துருக்கேன். ஏ ஆனால் அதை வச்சுட்டு நிறைய பேர் வந்து கம்மியாக பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் அந்த மாதிரியும் சொல்கிறாங்கல்ல, அக்கா நானும் கொஞ்சம் கஷ்டப்படுறேன் கொஞ்சம் கம்மி பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. எங்களுக்கு ஒர்க்குக்கான ஒரு ஊதியம் வந்து நீங்கள் கொடுக்கணும், சரியா? ஏன்னா இவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து நான் கம்மியாக பண்ணி கொடுத்தேன், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் வந்து நான் ரெண்டு பார்டர் கொடுத்துருக்கேன். ஸோ பார்டரில் வந்து அந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணு தான், அவளுக்கு வந்து சீக்கிரமாக மேரேஜ் பண்ணுறாங்க. அக் அக்கா எனக்கு இந்த டிசைன் தான் வேணும் அப்படின்னு அவள் ஸ்பெசிஃபிக்காக கேட்டால், அதனால் சரி ஓகே நான் அதே மாதிரி பண்ணி தரேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன் அவகிட்ட. ஸோ அதே மாதிரி பண்ணி கொடுத்தேன். ரெண்டு பார்டர் வந்து போட்டிருந்தேன். ஒரு பார்ட்ரு கீழே வந்து நெக்கில் என்ன போட்டிருந்தேனோ அதே மாதிரி கீழே பார்டருக்கு போட்டிருக்கேன். கையில் வந்து கொஞ்சம் அந்த பார்டரை வந்து குறைச்சிக்கிட்டேன், அவ்வளோதான், மேலே அந்த மேல் பார்டருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருந்தேன்னா டூ லைன் ஜர்ரி அண்ட் நாலாம் நம்பர் பீடு அண்ட் சாரியோட கலர் வந்து ஒரு மாதிரி மஸ்டர்டு கலரு. ஸோ அதனால் மஸ்டர்டு கலர் த்ரெட்டில் வந்து லோடிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி நாலாம் நம்பர் பீட் சுகர் பீடு, அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வீட் பீடு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு லைன் வச்சுட்டு அப்புறம் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா புடவையில் வந்து மஸ்டர்டும் ஒரு மாதிரி பாச க்ரீனும் வந்து மிக்சிங் ஆகி இருந்தது. ஸோ அதனால் ஒரு மாதிரி பாச, அதான் மஸ்டர்டுன்னு கூட சொல்ல முடியாது பார்த்துக்கோங்களேன், பாச க்ரீனே வந்து ஒரு மாதிரி மஸ்டர்டு கலராக வருமே அந்த கலர் சாரீ தான் இது, சரிங்களா? ஸோ அந்த கலர் சாரீக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டோன் வந்து சரி நான் என்ன நினச்சேன்னா கொஞ்சம் அந்த க்ரீன் ஷேட் ஸ்டோன் வந்து செட் ஆச்சு. ஏன்னா இப்படி சாரீ இப்படி வச்சு பார்க்கும்போது ஷேடிங் வருது. ஸோ அதனால் நம்ம க்ரீன் ஸ்டோன் வைக்கலாம், லைட்டாக அந்த பாச க்ரீன் வச்சா கரெக்டாக செட் ஆகிடும்ட்டு நான் அந்த ஸ்டோன் வச்சுக்கிட்டேன். அண்டு த்ரெட்டு வந்து சாரீ கலரே வந்து சேம் அதே மாதிரி வச்சுக்கிட்டேன். ஸோ எப்பயும் போல் வந்து ஆஸ் யூஷுவல் புட்டாஸ் வந்து சிம்பிளாக போடாமல் கொஞ்சம் கிராண்டாக போட்டு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிராண்டாக வந்து டாட்ஸ் வச்சுட்டு நாலாம் நம்பர் பீட்ஸில் அப்படியே வந்து கொஞ்சம் சூரியன் மாதிரி அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். ஸோ சாரியோட கலர் இதுதான், ப்ளவுஸ் வந்து அதுதான் சூப்பராக இருந்தது. அந்த சாரீக்கும் அந்த ப்ளவுஸ் கலருக்கும் அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு மாதிரி அந்த க்ரீன் ஷேடிங் வேறு வந்திருந்ததுனால நல்லா இருந்தது. ஸோ நல்லா அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு, அந்த பாப்பாக்கும் நல்லா இருந்ததுக்கா அப்படின்னு சொன்னாங்க.
அதே மாதிரி பேக் நெக்கில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புட்டாஸ் வந்து நான் கையில் போட்ட மாதிரி போடலை. ஏன்னா ரொம்ப இதுவாகிடும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன புட்டாஸ் தான் நான் போட்டேன். அவங்க கொடுத்த டிசைன்லையும் அதுதான் இருந்தது. ஸோ அவள் கொடுத்ததை விட நான் எக்ஸ்ட்ராவே இதில் ஒர்க் பண்ணி கொடுத்தேன். ஸோ ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, அவங்க வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் அவங்களால போட முடியாது. ஸோ அதனால தான் வந்து அவங்களுக்கு நம்மளால் என்ன முடியும், இப்போ ஒரு காசு தராங்க, கம்மியாக தராங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா நல்லா கிராண்டாக பண்ணி கொடுத்தா அவளுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல. ஸோ அதனால் நான் வந்து பண்ணி கொடுத்தது தான் இந்த டிசைனு. ஸோ இந்த டிசைன் வந்து நான் ப்ரைஸ் என்னன்றதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நார்மலாக வாங்குகிற இந்த ஒர்க் நார்மலாக வாங்குவேன் அப்படின்னா இந்த ப்ரைஸ் வந்து நான் எவ்வளோ வாங்குவேன்னா த்ரீ ஃபைவ் வாங்குவேன், சரியா? வெளியில் த்ரீ ஃபைவ் கட்டாயமாக வாங்குவேன். ஸ்டிச்சிங் வந்து செவன் ஃபிஃப்டி வாங்குவேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஒர்க்கு வந்து அதிகமாக இருக்குது, கையில் வந்து ரெண்டு பார்டர் போட்டிருக்கேன், அந்த புட்டாஸும் நிறையா இருக்குது. ஸோ ஹேங்கிங்ஸும் நம்ம பண்ணித்தரோம். த்ரீ ஃபைவ் ஒர்த்து தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் அது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அண்டு இது அவங்களுக்கு வந்து நான் எவ்வளோக்கு பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா நான் வெறும் டூ தௌசண்ட்க்கு தான் பண்ணி கொடுத்தேன். தௌசண்ட் ஃபைவ் கம்மி பண்ணி பண்ணி கொடுத்தேன். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி அப்படின்றதுனால நான் ரெண்டு உண்மையுமே உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ப்ரைஸ்க்கு நீங்களும் கேட்காதீங்க. ஏன்னா என் நானும் வந்து கஷ்டப்படுறதான், இதை வச்சு தான் நானும் ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து இதை அவங்களுக்காக டூ தௌசண்ட்க்கு பண்ணி கொடுத்தேன். ஸோ இந்த ஒர்க்கு ஓகேவா, இந்த ப்ரைஸ் ஓகேவா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பை. அடுத்த ஒரு சூப்பர் சந்திக்கலாம்.